ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் ராசியான ஆறாம் பாகமான சிம்ம ராசியின் பதிவாகும். இந்த சிம்ம ராசி என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீனராசி கருத்து பதிவு பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் நீங்கள் அடைஞ்சிக்கலாம். சிறப்பாக நீங்கள் பயணிச்சுக்கலாங்க. ஒரு புள்ளி மாறாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 11 கோடியும் 12 கோடியோட சனி திசைங்க. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 4 கோடியும் 7 கோடியோட புத்தி. அப்போ பாதகாதி புத்தி இல்லைங்களா? Okay right. அப்போ சுகாதி புத்தி பாதகாதி புத்தி ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கால அளவு கேட்டிங்கனாக்கா சனி திசையோட கால அளவு 19 ஆண்டு காலம் ஒரு செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசை 19 ஆண்டு காலம். அப்போ சனி திசையில் புதன் புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னா கேட்டிங்கனாக்கா 2 வருடமும் 8 மாதமும் 9 நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் பாகமான சிம்மத்தில் என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திரம் இருக்காங்க? மகம் 1 2 3 4 பாதம் இருக்கும், பூரம் 1 2 3 4 பாதம் இருக்கும், உத்தரம் 1ஆம் பாதம் வரைக்கும் மொத்தம் 9 பாதம் இருக்கும். இப்போ மகம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் 4 கோடி 7 கோடி அங்கே என்ன எப்படி பயணிச்சு எப்படி புத்தி நடத்த பலன் அடிக்க போகிறோம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இது வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? 6ஆம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ கேது சம்மந்தப்படுறாரு. அப்போ 4 7 அது மாதிரி பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தேவையில்லாத செலவு, தேவையில்லாத விரயம். ஓகேங்களா? அப்போ உடம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லாத உடம்பு முடக்கடியாக இருக்கும், உடம்பு சோர்வு கொடுக்கும், நம்ம என்னான்னு தெரியாத விடை தேடிட்டு இருப்போம். அதே வந்து கலத்தரம், அதாவது இப்போ கலத்துக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒருத்தர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்யோன்யம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் என்ன ஏதுன்னு புரிதல் இல்லாமல் ஒரு புரிஞ்சிக்காமல் சண்டை போட்டுக்கிறது. ஓகேங்களா? அதுக்கு உண்டான நம்ம கடனை வாங்குறது, மாட்டிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பின்னி சூனி ஏவல் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நம்ம இதை தாண்டிட்டோம், அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழிமுறை போகிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஒரு மந்திரம் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு. என்ன மந்திரங்க? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னி சூனி ஏவல் இந்த பாடம் போகிறது கற்றுக்கிறது பிடிக்கிறதுக்கு உண்டான பாயிண்டப்பும் கற்றுக்க பாயிண்ட்டும் இதில் நடக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதிரியை வெல்லக்கூடிய யுத்தி இதில் தான் பார்ப்பாங்களே தவிர நேர்முகம் வெல்றதுக்கு உண்டான பிரச்சனை வெல்றதுக்கு உண்டான வைத்தியம் இந்த மாதிரி வைத்தியத்தில் தான் இந்த மாதிரி காலகட்டங்கள் முடியும். வேறு வைத்தியங்கள் காட்டாங்க இந்த மாதிரி காலகட்டங்களும் ஒரு சொல்லும் கூட சொல்ல முடியும் இருக்காதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து பரணி சாரத்தில் உங்களுக்கு புதன் பகவான் புத்திநாதர் வந்து இப்போ என்ன எப்படி புத்தி நடத்த போகிறோம் பலன் கொடுக்க பார்ப்போம். ஓகேங்களா? அதாவது 6 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 6 சம்மந்தப்பட்டு 3 8 சம்மந்தப்பட்டு அப்போ 4 7 அது மாதிரி பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு இடம் விட்டு இடமும் ஒரு புரியாத புதிதாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், மாநிலம் விட்டு மாநிலம் இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சிறப்பு கூட சிறப்பு கொடுக்குங்க. அப்போ நம்ம வீடு இடம் விட்டு இடம் மாற்றுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதே மாதிரி வந்து காதல் திருமணம் பண்ண தம்பதிகளாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக அவங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய தன்மை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இளைய சகோதர சகோதரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு சாதகமாக இருப்பாங்க கேட்டாக்கா சாதகமாக இருக்கிற இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக செயல்படணுங்க. இப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா தாயாருக்கு தேவையில்லாத செலவினமும், மனைவிக்கு தேவையில்லாத, கணவன் மனைவிக்கு தேவையில்லாத செலவினமும் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி. அப்போ கூட்டாளிங்கிட்ட பார்த்து உஷாராக இருக்கணும். அது அதே மாதிரி பார்த்து சமூகத்தில் பார்த்து நம்ம உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணுக்கிட்ட, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட பார்த்து உஷாராக இருக்கணுங்க. இல்லைன்னா ஒரு புள்ளி வச்சிருங்க, கெட்ட பேர் வந்துடும். பார்த்து உஷாராக சூதனமாக பயணிக்கணுங்க. நீ எவ்வளோ இருக்குது அடுத்த சாரத்துக்கு போகிறோம். அடுத்தது பார்த்து உத்தரம் சாரத்தில் உங்களை புதன் பகவான் வந்து பொத்தி நடத்த என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 6 வந்து டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ 6 டபுளாக சம்மந்தப்பட்டு அப்போ உங்களுக்கு என்ன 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 4 7 அதில் பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வண்டி வாகனத்துக்காக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் லோன் வாங்குறது, அரசாங்கம் கடன் வாங்குறது, அப்போ அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்ட ஆளுங்க மூலியமாக அணுகி நாம் ஒரு காரியம் செய்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்கு நமக்கு இடையே கணவன் மனைவி கூட இடையே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீ பெரியவன் நான் பெரியவனா, நீ அவ்வளோ பண்ண நான் இவ்வளோ பண்ண அப்படிங்கிற வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இது வந்து சூரிய புதாத்தி யோகத்தில் சார அடிப்படையில் நம்மளுக்கு காட்டினால பார்த்தீங்கன்னாக்கா 6 டபுளாக சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க சம்மந்தமான கடன் வாங்கும்போது அந்த தப்பிச்சுக்குங்க. அப்போ தனியார் கடன் வாங்கணும் அப்படி ஆப்போசிட்டாக நம்மளுக்கு என்ன பண்ணுங்க, அது தீராத தலைவலியாக மாறிக்குங்க. அப்போ எது கடன் வாங்குவோம் நாம? ஒன்று மனைவி அதாவது கணவன் மனைவிக்கு அதாவது அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அவன் எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்காக கடனை வாங்குவோம். அவன் நோய் நொடிக்காக கடன் வாங்குவோம். இல்லை வீடு வண்டி வாகனத்துக்காக நம்ம வந்து ஒரு பழுது பார்க்கவோ இல்லை புதுப்பிக்கிறதுக்காகவோ புதுசாக பெறத்துக்காகவோ நம்ம கடன் வாங்குவோம். ஓகேங்களா? அப்போ இந்த அதாவது நம்ம உடல் ரீதியாக தாய் உடல் ரீதியாக நம்ம செலவினத்துக்காக நம்ம கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை நம்ம உடல்நல பார்த்ததுக்காக கடனை வாங்குவோம் சூழ்நிலை வரும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம உடம்பு சரியில்லைனாலும் நம்ம என்ன தரத்தில் இருந்தாலும் நமக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி போய் உடம்பு செக்கப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு கண்டிப்பாக குணமாயிடுங்க. அப்போ தனியார் ஆஸ்பத்திரி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீண் கடன் விரைந்தான் ஆகுமோ தவிர நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு உபயோகம் கிடைக்காதுங்க. அப்போ குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வருதுனாக்கா அப்போ அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அரசு சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட ஒரு ஊர் பெரிய மனுஷங்கிட்ட நம்மளோட இப்போ வயதில் மூத்தவங்கிட்ட வச்சு நம்ம பஞ்சாயத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல தீர்வு கிடைக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.